வணக்கம். Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, மக்கள் நாயகன் ராமராஜன் சார் நடித்த
பொன் விளையிற பூமியா மாத்தி காட்டுவோம். அப்படி மாத்தி காட்டல நான் விவசாய மகன் இல்ல.
விவசாயி மகன் திரைப்படம் எடுத்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நீங்கள் அல்லவா
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
சாட்சி
தேவயானி மேடம் நடிச்சிருப்பாங்க.
வெண்ணிலவு நேரம் கண்ணிரண்டில்
இந்த திரைப்படத்தினுடைய கதை, திரைக்கதை மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்தை ராமராஜன் சார் இயக்கியிருப்பாருங்க. மிகவும் புகழ்பெற்ற செல்போனுடைய ரிங்டோன் இதே படத்தில் தாங்க இந்த பாடல் காட்சி இடம்பெற்றிருக்கு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளித்திரையில் வெளியே வந்ததுங்க.
கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்.
இன்றைய கணக்குப்படி பார்த்தா சரியாக இருபத்தெட்டு வருடங்களாகிறதுங்க. இருபத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
மைனா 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 கொஞ்சு வந்து
மதுரை மேலூரை அடுத்திருக்கக்கூடிய அழகர் கோயிலுங்க. இந்த அழகர் கோயிலில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பெரும்பாலான காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அது எந்தெந்த காட்சிகள் எந்தெந்த இடத்துல எடுத்திருக்காங்க என்பதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
விட்டு விட்டு அடிக்கின்ற பொல்லாத ஜுரத்தை நீ
முதல் கட்ட காட்சியாக அந்த திரைப்படத்தில் ஒரு மாட்டு வண்டி பந்தயம் நடக்குங்க. இந்த விழா மேடையிலே பார்த்தீங்கன்னா அழகர் கோயில்ன்ற ஊர் பேர் போட்டிருப்பாங்க.
சேர்ந்த திரு வீரமுத்து அவர்களை தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ராமராஜன் சாருடைய அறிமுக காட்சியின் திரைப்படத்தில் வருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் மாட்டு வண்டியில் வரும்போது பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த அழகர் கோயிலோட கோபுரம் நல்லா தெரியும் பாருங்க. இந்த போட்டியில் ராமராஜன் சார் வெற்றி பெறுவாருங்க. அவர் வெற்றி பெற்ற உடனே பார்த்தீங்கன்னா வந்து கையசைப்பார். அவருடைய பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா தேருடைய ஷெட்டு தெரியும் பாருங்க. இப்போ கொஞ்சம் ஷெட்டு கீழே இருக்குது, அப்போ கொஞ்சம் எல்லாம் கோபுரமாக போட்டிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு அற்புதமான பாடல் வருங்க.
காற்றடிக்கும் நேரம் வானில் மழை மே
இந்த பாடல் காட்சியிலும் சில காட்சிகளை அழகர் கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க.
விழியில் ஈரம் இருந்தால் தோகை கொண்டு அதை துடை.
இந்த அழகர் கோயிலில் ஒரு மொட்டை கோபுரம் ஒன்று இருக்குங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
நிலவு நேரம் கண்ணிரண்டில்
இந்த இடத்துலையும் இந்த பாடலில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
காற்றடிக்கும் நேரம் வானில் மழை மே
இந்த ராஜகோபுரம் தெரிகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
சேர்த்து வைக்க தெய்வம் இங்கு மறந்து போகுமா?
இந்த திரைப்படத்தில் ஒரு பக்தி பாடல் ஒன்று வருங்க.
தாயின் புத்திரனான உத்தமனே.
இந்த பாடலுடைய முதல் கட்ட காட்சியில் அப்படியே ஏனை ஒன்று திம்பிக்கையை தூக்கிட்டு பிழியிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இந்த அழகர் கோயிலுடைய கோபுரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
தேவயானி மேடம் காவடி எடுத்து ஆடுற காட்சியெலாம் அப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
சத்தியத்தாயின் புத்திரனான உத்தமனே,
தேவயானி மேடம் ஆடக்கூடிய காட்சியில் பின்பக்கமாக பாருங்கள், அந்த கோபுரம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதே திசையில் நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
உன்னை பக்தியில் தேடும் சித்தியில் வாழும் சத்தியனே.
குழுவாக எல்லோரும் கரங்க வச்சுட்டு ஆடுற மாதிரி ஒரு காட்சி இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அதில் பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா, மேலே அந்த அப்படியே ஆர்ச்சி ஆர்ச்சி ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி க்ளோஸ் அப் காட்டுற பாருங்கள். இந்த இடத்தையும் நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள் அந்த காட்சியில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துக்கு மேலே நின்றுக்கிட்டு காவடி வச்சுட்டு ஆடுற மாதிரி கூட ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த கோபுரத்தினுடைய முன்பக்கத்தில் எல்லாம் ஆடிட்டு போகிற மாதிரி கூட ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம கோயில் கோபுரத்துக்கு வெளிப்பகுதியில் எடுத்த காட்சிகளை பார்த்தாங்க. இந்த கோயிலுக்கு உள்ளே எடுத்த காட்சிகளை இப்போ பார்ப்போம்.
பழம் மேல பழங்கூடும் இனிமேலே
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வழி தாங்க நம்ம எல்லாம் சாமி பார்க்க கோயிலுக்குள்ளே போகிற என்ற வர வழி. இந்த வழியில் எல்லோரும் காவடி எடுத்துகிட்டு ஆடிட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ராஜகோபுரத்தினுடைய உள்பகுதியில் ஆடுற மாதிரி கூட ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வேலு நாம் வேலு, அது வெற்றி தரும் பாரு.
மற்றொரு காட்சியில் அந்த ராஜகோபுரத்து உள்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சின்ன மண்டபம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மண்டபம் தெரியுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அந்த வெற்றியிலே நெற்றியிலே மணக்கும் பெண் நீ.
இந்த கோபுரம் தெரிகிற மாதிரியும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. தேவயானி மேடம் அப்படியே ஆக்ரோஷமாக ஓடி வர மாதிரி ஒரு காட்சியை பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க.
குறை தீர வழி கூறும் குணம்தான் நிறைஞ்சிருக்கு.
முருகர் பாடலை இந்த பெருமாள் கோயில் தான் எடுத்தாங்க என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய மேல் கோபுரத்தில் இருக்கக்கூடிய ராமத்தையும் ஒரு காட்சியில் காமிச்சிருப்பாங்க.
கேட்டதும் கிடைச்சிடும், கெட்டதும் விலகிடும்.
ஆமாம், இந்த வீடியோவை பதிவு செய்ய போகிறப்ப இந்த இடத்துல பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்திருந்ததுங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடத்துல தான் இந்த பாடலோட இறுதிக்கட்ட காட்சிகள் எல்லாம் ஓடி வர மாதிரி காட்சிகள் பதிவு பண்ணியிருப்பாங்க. இதே இடத்துல தாங்க எல்லாரையும் வந்து சிறைபிடிக்கிற மாதிரி காட்சிகளும் பதிவு பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த காட்சிகள் மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி முழுக்க முழுக்க இதே அழகர் கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க.
பழி வாங்குற உணர்வு பங்காளிக்கு மட்டும் இல்ல, இனி இந்த உலகத்துல யாருக்குமே வரக்கூடாது.
தேவயானி மேடமுக்கு வில்லன் தாலி கட்ட முயற்சி செய்கிற காட்சி இப்போ நீங்கள் பாருங்க வந்தீங்களா, அந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. ராமராய சார் தனக்கே உரிய பாணியில் அப்படியே பறந்து வந்து வில்லனை தாக்கக்கூடிய காட்சி எல்லாமே இந்த மண்டபத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க. கிளைமேக்ஸினுடைய சண்டை காட்சி முழுக்க முழுக்க இந்த மண்டபத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தூண்களுக்கு இடையில தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த சண்டை காட்சி இங்கே தான் எடுத்தாங்க நம்ம சாட்சியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தா ரெண்டு பக்கமும் தூண் பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. இதை நல்லா லாங் ஷாட்டில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள் இதே சண்டை காட்சியில்.
எவ்வளோ அடி வாங்கினாலும் வில்லன் திருந்த மாட்டான். நம்ம சாட்சியாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் வில்லன் வந்து தெய்வானை மனம் பிடிச்சி ஈத்து மாதிரி ஒரு காட்சி வருங்க. அப்போ ராமராஜன் போய் தாக்குவார். அது இந்த மண்டபம் தான் எடுத்திருப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், என்ன அதில் வெளிச்சமாக தெரியுது, அதில் கம்பிலாம் போட்டிருக்கேன்ட்டு. இந்த திரைப்படம் எடுக்கும்பொழுது இங்கே கம்பிகள் இல்லைங்க, இப்போ புதுசாக கம்பிகள்லாம் போட்டிருக்காங்க. இதே சண்டை காட்சியில் ஜூனியர் பாலையா சாரும் காந்திமதி மேடம் சேர்ந்து ஒரு வில்லனை தாக்குற மாதிரி காட்சி இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. எல்லா வில்லன்களுடைய நாட்களையும் அழகு குத்தி சுற்றி ரவுண்டாக உட்காந்து வச்ச மாதிரி ஒரு காட்சி அப்போ நீங்கள் பார்க்குற இதே இடத்துல தான் காமிச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மண்டபத்தில் ராஜீவ் சார் சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த மண்டபத்தில் தான் அவர் சண்டை போட்டார் சாட்சியாக பார்த்தீங்கன்னா அவர் சண்டை போட்டு அவரே கீழே வர மாதிரி ஒரு காட்சி வரும். அப்போ பாருங்கள், பின்பக்கம் தெரியக்கூடிய அந்த கோபுரம்லாம் தெரியும் பாருங்கள். ராஜீவ் சார் அருவா எடுத்து வெளில வெட்ட போவாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக அந்த உள்ளே வரக்கூடிய நுழைவாயில் சொன்ன பார்த்தீங்களா, அந்த இடம் நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். வீரமுத்துன்னு கூப்பிட்டு சந்தான பாரதி சார் வருவாருங்க. அவர் வரக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் பார்த்தீங்களா, இதை நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
அருவாள் கீழே போடியா, உன் பெரியப்பா நான் சொல்ற அருவாள் கீழே போடியா.
ராமராய சார் படம்னு சொன்னாலே பெரும்பாலான படங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் வில்லன்களை மன்னிச்சு விட்றாரு. அதாவது மறப்போம் மன்னிப்போன்ற மாதிரி விட்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய படங்கள் இருபதுக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்த இடங்களை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பெரும்பாலான திரைப்படங்கள் இப்படி தான் இருக்குது. அந்த வகையில் இந்த திரைப்படத்தில் அதே போல் தான் காட்சிகள் இருக்குது.
பெரியப்பா எந்திரிங்க. அண்ணா அருவா கீழே போடு, நான் சொல்ற கீழே போடுனே.
கீழே கிடக்கக்கூடிய வில்லனை ராமராய சார் தூக்கி விடுற மாதிரி ஒரு காட்சி அப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
எந்திரிங்க அண்ணா.
சந்தானம் பாரதி சார் ஒரு வசனம் பேசுவாருங்க.
இனிமேலாவது பங்காளினா பங்காளிங்கிறத மறந்துட்டு நம்மளா ஒத்துமையா வாழ்வோம்டா.
ராஜீவ் சார் தன் பங்குக்கு ஒரு வசனம் பேசுவாருங்க.
செத்ததுக்கு அப்புறம் கூட வர போறது சொத்து சுகம் கிடையாது, சொந்தமும் பந்தமும் தான்.
ராமராஜன் சாரும் தன் பங்குக்கு ஒரு வசனம் பேசுவாருங்க.
பகமைங்கிற உணர்வு அறுத்தறிஞ்சாத்தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும்.
மறுபடியும் சந்தான பாரதி சார் மற்றொரு வசனத்தை பேசுவாருங்க. அந்த காட்சிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
நீங்க ரெண்டு பேரும் நான் செஞ்ச தப்ப மன்னிச்சுட்டு தெய்வமா நிக்கிறீங்க.
ஜூனியர் பாலையா சார் நம்ம சந்தான பாரதி சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
கதிர்க்கும் ஜோதிக்கும் நானே கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
சுபமங்கல வாத்தியத்தோடு அப்படியே கோபுரத்தோட கீழே இருந்து மேல் பகுதி வரைக்கும் கேமரா கொண்டு போய் அப்படியே இங்கே எடுத்த காட்சிகளை முடிச்சிருப்பாங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.